தொண்ணூத்தி ஆறுல ஒரே தேர்தலில் மூன்று பிரதமர்கள் கிடைச்சிருந்தாலும் அவங்க யாராலையுமே ஐந்து வருடங்களை முழுமையாக நிறைவு செய்ய முடியாதனால இந்த முறை மாநில கட்சிகளை நம்பாமல் தேசிய கட்சியான பாஜகவிடம் ஆட்சி அதிகாரத்தை தந்தனர் மக்கள். ஆனால் இந்த ஆட்சியும் ஐந்து வருடங்களை கடக்காமல் ஒரே வருடத்தில் செல்வி ஜெயலலிதா அவர்களால் கவிழ்க்கப்பட்டது. அதுதான் தொண்ணூத்தி எட்டில் நடந்த பாராளுமன்ற தேர்தல்.
Politics பேசுறான், Politics, பரதேசி பசங்க Politics.
தொண்ணூத்தி ஆறுல பாஜக தனிப்பெரும் கட்சியா வந்திருந்தாலும் தொடர்ந்து ஆட்சி செய்ய முடியாததுக்கு கூட்டணி பலம் இல்லை என்பதுதான் காரணம் என்றதை கண்டுபிடிச்ச பாஜக இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற மிகப்பெரிய கூட்டணியை அமைச்சிருந்தாங்க. எல்லா மாநிலத்திலும் அந்த மாநில கட்சிகளோட கூட்டணி அமைச்சிருந்தாங்க. முக்கியமாக Tamilnadu ல அதிமுக கூட அவங்க கூட்டணி வச்சிருந்தாங்க. அதுவரை Tamilnadu ல பெரிய அளவில் அறிமுகம் இல்லாத பாஜக கட்சிக்கு அதிமுக தன்னுடைய கூட்டணியில் இணைச்சு ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தாங்க.
இருந்தாங்க.
தொண்ணூத்தி ஆறுல நடந்த படுதோல்விக்கு பழி தீர்க்கத்தாக காத்திருந்த ஜெயலலிதாவும் பாஜக, பாமக மற்றும் மதிமுக ஆகிய கட்சிகளை தன்னோட கூட்டணியில் இணைச்சு அதை ஒரு மெகா கூட்டணியா அமைச்சிருந்தாங்க. இந்த பக்கம் திமுகவும் தமாகவோட தன்னோட கூட்டணியை தொடர்ந்து கண்டினியூ பண்ணாங்க இந்த தேர்தலையும்.
இருந்தாங்க.
தொண்ணூத்தி ஆறு தேர்தலில் இந்த கூட்டணிக்கு வாய்ஸ் கொடுத்த ரஜினிகாந்த் தொண்ணூத்தி எட்டு தேர்தலையும் வாய்ஸ் கொடுக்க இந்த முறையும் திமுக தமாக கூட்டணி தான் வெற்றி பெறும் எல்லாரும் எதிர்பார்த்த நேரத்துல அதுல மிகப்பெரிய திருப்பமாக Tamilnadu ல கிட்டத்தட்ட முப்பது தொகுதிகளை வெற்றி பெற்றது தேசிய ஜனநாயக கூட்டணி. அதிலும் அதிமுக பதினெட்டு தொகுதிகளை வெற்றி பெற்றது. இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்காக கோவைக்கு வந்த பாஜக மூத்த தலைவர் திரு எல் கே அத்வானி அவர்களை கொல்வதற்காக பல இடங்களில் தொடர் குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது குறிப்பிடத்தகுந்த விஷயம்.
இருந்தாங்க.
அது மட்டுமில்லாமல் இந்த தேர்தல் வெற்றியின் மூலம்தான் மதிமுக மற்றும் பாமக ஆகிய கட்சிகள் மாநில கட்சிகளாக அங்கீகாரம் செய்யப்பட்டு தனிச்சின்னமும் வழங்கப்பட்டது. என்னதான் Tamilnadu ட்டில் இந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருந்தாலும் தேசிய அளவில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காமல் தொங்கு பாராளுமன்றமே அமைஞ்சது. இந்த முறையும் தனிப்பெரும் கட்சியாக வந்திருந்த பாஜக நூத்தி எண்பத்தி ரெண்டு தொகுதிகளை வெற்றி பெற்றிருந்தாங்க. ஆனால் இந்த முறை கூட்டணி பலத்தோடு இருந்ததால கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன், முக்கியமாக அதிமுகவின் ஆதரவுடன் இரண்டாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக பதவியேற்றார் திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள்.
அவர்கள்
கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் கழித்து மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றது அதிமுக. அது மட்டுமில்லாமல் டெல்லியில் மிகப்பெரிய அதிகார மையமாக உருவெடுத்திருந்தார் செல்வி ஜெயலலிதா அவர்கள். அவருடைய கண் பார்வைக்கேற்றவாறு தான் இந்த அரசு நடக்க வேண்டும் என்று அவர் நினைத்தார். நினைத்தது மட்டுமில்லாமல் அதை சாதித்தும் காட்டினார்.
முக்கினார்.
முக்கியமாக மத்திய அமைச்சரவையில் எந்த ஒரு முடிவெடுக்கப்பட்டாலும் அது செல்வி ஜெயலலிதா அவர்களின் ஒப்புதலோடு தான் நிறைவேற்றப்பட்டது. அந்த அளவுக்கு அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தார் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள். ஆனால் இந்த அதீத முக்கியத்துவமே பின்னாளில் அவருக்கு வினையாக வந்த காரணம்.
அமைஞ்சது.
அப்போது Tamilnadu டில் ஆட்சியில் இருந்த திமுக அரசு செல்வி ஜெயலலிதா அவர்கள் மீது பல வழக்குகளை, முக்கியமாக சொத்து குவிப்பு போன்ற பல வழக்குகள் அவர் மீது போடப்பட்டிருந்தன. அத்தனை வழக்குகளிலிருந்தும் தன்னை விடுவிக்க வேண்டும் என்றும் Tamilnadu டில் நடந்து கொண்டிருந்த திமுக ஆட்சியை கலைக்க வேண்டும் என்றும் பிரதமர் வாஜ்பாய்க்கு அழுத்தம் கொடுக்க தொடங்கினார் செல்வி ஜெயலலிதா. ஆனால் இந்த அத்தனை கோரிக்கைகளையும் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் நிராகரித்துவிட்ட காரணத்தால் இந்த அரசு கொடுத்து வந்த ஆதரவை வாபஸ் வாங்கினார் செல்வி ஜெயலலிதா அவர்கள். இதனால் பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் கூடி நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தன. அதிமுகவை தவிர்த்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த அத்தனை கட்சிகளுமே இந்த முறை பாஜகவுக்கு ஆதரவாக ஓட்டளித்தன. திடீர் திருப்பமாக திமுகவும் பாஜகவுக்கு ஆதரவாக ஓட்டளித்தது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். ஆனால் இறுதியில் இந்த அரசுக்கு ஆதரவாக இருநூத்தி அறுபத்தி ஒன்பது ஓட்டுகளும் எதிர்ப்பாக இருநூத்தி எழுபது ஓட்டுகளும் பதிவானதால ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் இந்த அரசு கவிழ்ந்து போனது. முதல் முறை பிரதமராக வெறும் பதிமூன்று நாட்கள் மட்டுமே இருந்த திரு வாஜ்பாய் அவர்கள் இந்த முறை வெறும் பதிமூன்றே மாதங்களில் தன்னுடைய பிரதமர் பதவியை மறுபடியும் இழந்தார்.
இந்த முறை Congress கட்சியும் ஆட்சி அமைக்க தயாராக இல்லாத காரணத்தால் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு தேர்தல் தேதியும் அறிவிக்கப்பட்டது. அந்த தேர்தல் தான் தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் நடந்த பாராளுமன்ற தேர்தல்.